ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாமாங்க. நம்ம மகா வந்துட்டு கௌதம் சொன்னதையே நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதை சூர்யா கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா கிட்ட சொல்றாங்க. இவனை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா செம்ம கோவப்படுறாரு. இங்க பாருங்க சூர்யா, நீங்க கோவப்படுறதை விட்டுட்டு அவன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு அதை பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா சொல்றாங்க. சரி மகா, நான் ஃபர்ஸ்ட் அந்த வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆபீஸ்க்கு போயிடுறாரு. ஆபீஸ்ல எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. நம்ம கம்பெனில யார் யாரு என்ன பண்ணிருக்காங்க, தன்னோட பேர்ல எத்தனை சிம்மு வாங்கியிருக்காங்க, எதை எதை ஹேக் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ட்ரேஸ் பண்றாங்க. இது யாரெல்லாம் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டும் பா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் இது எல்லாமே ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்ச உடனே இது எல்லாமே பண்ணது நம்ம கௌதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருது. இது தெரிஞ்ச உடனே சூர்யாக்கு செம கோவம் வந்துருது. நம்ம மகாக்கு கால் பண்ணி மகா நீங்க உடனே ஆபீஸ்க்கு வா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கோடீஸ்வரி இருந்துட்டு தன்னோட பொண்ணுங்க வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் மேல சூர்யா செம்ம கோவத்துல இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மகா இருந்துட்டு வராங்க. வந்த உடனே மகா இங்க பாரு மகா, என்னென்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாரு மகா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம மகாவும் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, இது உடனே வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும், எடுத்துட்டு போய் எல்லார்கிட்டயே கா காட்டணும், காட்டி அவங்க முகத்தறிய அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சூர்யாவும் கூட்டிட்டு போறாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு போக போன உடனே நம்ம தாத்தா பாட்டி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனே தாத்தா பாட்டிக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டி இருந்துட்டு ரொம்பவே கோவமா சித்ரா கௌதம் சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கத்தி வெளியே வர வைக்கிறாங்க. வந்த உடனே ஆஹ் என்னாச்சு, எதுக்காக இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும் சித்ரா சித்ரா கேட்கவும் தாத்தா இருந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியா அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் தாத்தா கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நான் எதுக்காக நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நடிப்பு மேல நடிச்சு நடிப்பு நடிச்சுட்டே இருக்காங்க நம்ம சித்ரா. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம கௌதம் இருந்துட்டு என்னாச்சு தாத்தா, எதுக்காக இப்படி கத்துறீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. வாடா நல்லவனே, உனக்காக தான்டா இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் சூர்யா இருந்துட்டு சித்தி உங்களுக்கு என்ன துரோகம் பண்ண, உங்க சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம்னு எல்லாருக்கும் பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை நீங்க பண்ணுவங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா கேட்கவும் என்ன சூர்யா பேசுற, நாங்க என்ன பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நடிக்காதீங்க, ஆஹ் நீங்க பண்ண பண்ணது எல்லாமே ஆதாரத்தோட நான் நிரூபிச்சிட்டேன், இதை வந்து போலீஸ்ல காட்டணும், நீங்க ஜென்மத்துக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன சூர்யா உளர் உளறிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆஹ் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும் நம்ம சித்ராவும் கௌதமும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த வீட்லயே இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம சூர்யா சொல்றாங்க. என்ன சூர்யா ஆஹ் இப்படியெல்லாம் பண்ணாத சூர்யா, கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனா அவன் ஆஹ் கேட்காம எல்லாத்தையும் பண்ணிட்டான் சூர்யா, இந்த ஒரு டைம் மன்னிச்சிட்டு சூர்யா, நான் வந்து அவனை சொல்லி திருத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது, நீங்க எத்தனையோ தப்பு பண்ணிட்டு இருக்கிறப்ப நான் உங்களுக்கு மன்னிப்பு கொடுத்தேன், அதனால அதனாலதான் நீங்க இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிருக்கீங்க, உங்க பண்ணதுக்கு தண்டனை அனுபவிச்சா மட்டும்தான் நீங்க திருந்துவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா சொல்லவும் நம்ம தாத்தா இருந்துட்டு கரெக்டா சொன்ன சூர்யா, இவங்க வெளியே போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வெளியே முடிக்க விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு எல்லாரு காலையும் விழுறாங்க, ப்ளீஸ் என்ன வீட்டை விட்டெல்லாம் துரத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம மகாக்கு செம்ம கோவம் வந்துருது. எல்லாத்தையும் பண்ணிட்டு ஆஹ் மன்னிச்சிருங்கன்னு வேற சொல்றியா அப்படின்ற மாதிரி நம்ம மகா கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம்க்கு வந்து என்ன பேசுறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் நம்ம கௌதமும் சித்ராவும் வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தா பாட்டி சூர்யா கிட்ட அது சாரி சூர்யா, அவங்களாலதான் உனக்கு இவ்வளோ அசிங்கம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ அது நீங்க எதுக்கு தாத்தா சாரி சொல்றீங்க, அவங்க பண்ண தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம சூர்யா இருந்துட்டு மகாக்கு தான் thanks சொல்றாரு. ரொம்ப தேங்க்ஸ்க்கு மகா, உன்னாலதான் இது எல்லாமே நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு இதெல்லாம் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் வந்து திருந்துவானா மாட்டானான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.